Chennai Super Kings Kolkata டீமுக்கும் சென்னையில் நடந்த மேட்ச்ல சென்னை டீம் த்ரில் வெற்றி அடைஞ்சாங்க. பல போராட்டங்களுக்கு இடையில இந்த மேட்ச் நடந்தது. இப்படி இருக்கும்போது கொல்கத்தா டீம் முதல்ல பேட்டிங் ஆடிட்டு இருந்தாங்க. அப்போ எட்டாவது ஓவரை போடும்போது ரசிகர்களோட ரசிகரா மைதானத்துக்குள்ள இருந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பேர் மைதானத்துக்குள்ள செருப்புகளை ஷூக்களை வீசினாங்க. ஷூவை தன்னோட கையால் எடுத்து ரசிகர்களை நோக்கி சோகம் தழும்பிய முகத்துடன் டூ பிளஸஸ் பார்த்தாரு. மற்றொரு செருப்பை ஜடேஜா தன்னோட காலால அப்புறப்படுத்தினாரு. இதனால மைதானத்துல சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. செருப்பு வீச்சின் காரணமா போட்டி சில நிமிஷம் தடைப்பட்டது. செருப்புகளை வீசினவங்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்தினாங்க. இந்த சம்பவம் பத்தி ஜடேஜா தன்னோட ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருக்காரு. அவர், நாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் மேல ரொம்ப அன்பும் அக்கறையும் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஜடேஜாவை பத்தியும் சென்னை ரசிகர்கள் பத்தி அவர் சொன்ன கருத்தை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.